அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல சைத்தான்கள் சூனியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த சூனியத்துக்கும் சுலைமான் நபிக்கும் சம்பந்தம் இல்ல. உமா கபர் சுலைமானும், சுலைமான் வந்து சூனியம் செய்பவராக இருந்ததில்லை. உலாக்கின சயாத்தீன கபரு, சைத்தான்கள் தான் காபிராகி போயிட்டாங்க. அல்லி முனன்னாச சிகர, மக்களுக்கு சிகர கற்றுக் கொடுத்து சைத்தான்கள் காபிராயிட்டாங்க அப்படின்னு இந்த வசனம் துவங்குகிறது. இதுல என்ன வழங்குது? சுலைமான் நம்ம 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 செய்த தமிழாக்கம் சரியில்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அதற்காக நான் அந்த வசனத்திலிருந்து முதல்ல விளக்குறேன். பிற அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க என்பதை நான் ரெண்டாவது சொல்றேன். அப்ப சைத்தான், அத சுலைமான் நபி தான் இந்த சிகரை எங்களுக்கு சொல்லி தந்தாரு என்று அன்றைய காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் தங்களுடைய இந்த ஏமாற்று வேலைக்கு, சிகருங்கிற சூனியம்ங்கிற ஏமாற்று வேலைக்கு சுலைமான் நபியை துணைக்கு அழைச்சிருந்தாங்க. அப்பதான் அது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒமா இந்த சிகரை சொல்லி கொடுக்கிறது காபிர் செய்யற வேலை. சுலைமான் ஒமா கபர சுலைமான், அவர் காபிரா இருக்கலன்னு என்ன அர்த்தம்? அவர் சிகரை கற்றுத் தரல. வலாக்கின்ன ஷயாத்தீன கபரு அல்லிமோனநாச சிகர, சைத்தான்கள் தான் சிகரை கற்றுக் கொடுத்து காபிர் ஆயிட்டாங்க அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்ப இந்த சிகர் சைத்தான்கள் மூலமா வந்துச்சுன்னு வழங்கிருச்சு. சைத்தானா யாரு? இந்த ஒரிஜினல் வந்து சைத்தானா இல்ல. ஏன்னா அந்த சைத்தான் சிகரை கற்றுக் கொடுத்து காபிரா வேண்டியது இல்லை, ஆல்ரெடி காபிரா தான் இருக்கிறான். இந்த வசனம் எப்படி இருக்குண்டா, வலாக்கின்ன ஷயாத்தீன கபரு, சைத்தான்கள் தான் காபிரா இருந்தாங்க, அல்லிமுனாச சிகர, மக்களுக்கு சிகரை கற்றுக் கொடுத்து சைத்தான்கள் காபிராகி விட்டார்கள் வருது. அப்ப சிகரை கற்றுக் கொடுத்து சைத்தான் காபிராயிட்டான்னு சொல்லும் பொழுது இது வந்து மலக்கு சைத்தானையும் குறிக்கல, மனித சைத்தானை தான் குறிக்குது. மனுஷன்ல சில சைத்தானோ இருந்து சிகருங்கிறத வந்து சுலைமான் நபி காலத்துல சொல்லி கொடுத்து அதன் மூலமா அவங்க காபிராகி போயிட்டாங்க அப்படின்னு இதுல இருக்குது. இது வரைக்கும் உள்ள என்ன வழங்குதுன்னு கேட்டா, சுலைமான் நபிக்கும் சிகருக்கும் சம்பந்தம் இல்ல. அவங்க காலத்துல சில சைத்தான் இருந்தாங்க, அவங்க சிகரை கற்றுக் கொடுத்தாங்க, அதனால காபிராகி போயிட்டாங்கன்னு வழங்கிருது. இந்த இதுல குழப்பம் கிடையாது. இது சைத்தான், இந்த இடத்துல சைத்தான் மனுஷனை தான் குறிக்குது, சைத்தானை குறிக்காது. என்னோட சைத்தான் வந்து ஏற்கனவே காபிரா இருக்கிறான், சிகரை கற்றுக் கொடுத்து புதுசா காபிரா வேண்டியது இல்ல. அவன் எப்ப அல்லாஹ்வுடைய முதல் கட்டளையை நிராகரிச்சுட்டானோ அப்ப அவன் காபிராகி போயிட்டான். சிகரை கற்றுக் கொடுத்து காபிராயிட்டாங்கன்னு சொன்னா காபிரா இல்லாத ஒருத்தர் சொல்லிக் கொடுத்து காபிராயிட்டான் தான் அர்த்தம் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து வமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த வானவர்கள், அந்த ரெண்டு வானவர்களுக்கும் அது அருளப்படவில்லை. வமா உன்சிலன்னா அருளப்படவில்லை, அருளப்பட்டது என்று ஒரு அர்த்தமும் வரும். அருளப்பட்டதை பின்பற்றினார்கள் சில பேர் செய்வாங்க, அது தப்பு. ஒமா உன்சிலங்கிற எதிர்மறையா தான் சொல்லணும். ஏன்னா ஒமா கபரை என்பதற்கு பக்கத்தில் அது அமைந்திருக்கிறது. மா கபரண்டா நிராகரித்தவராக இருக்கவில்லை, இல்லைன்னு அர்த்தம் மாவுக்கு. அதே மாதிரி ஸ்டைல்ல தான் அடுத்து தொடர்ந்து வருகிறது. சுலைமானும் நிராகரிப்பவராக இருக்கவில்லை. ஒமா கபர ஒமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த ரெண்டு மலக்குகளுக்கும் இது அருளப்படவில்லை அப்படின்னு வருது.
பாபில, பாபில்ங்கிற ஊர்ல வச்சு அந்த ரெண்டு மலக்குகளுக்கு அருளப்படல அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அந்த ரெண்டு மலக்குன்னா யாரு? மலக்கை நின்றா வெறும் மலக்குன்னு அர்த்தம். அல் மலக்கை நின்றா அந்த ரெண்டு மலக்குன்னு அர்த்தம். அந்த ரெண்டு மலக்கு என்று சொல்வதா இருந்தா அதுக்கு முந்தி எந்த ரெண்டு மலக்கையாவது குர்ஆன்ல பேசி இருக்கணும். கொஞ்சம் முன்னாடி போய் பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு ஒரு அஞ்சாறு வசனத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா, மன்கான் அதுவும் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகாயில ஃபஇன்னல்லாஹ அதுவும் லில் காஃபிரீன். யார் அல்லாஹ்வுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வும் எதிரியா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதுக்கு முந்தைய வசனங்கள்ல சொல்லி காட்டுறான். அப்ப அந்த ரெண்டு வானவர்கள் அப்படின்னு சொல்வது வந்து இதுக்கு முந்தி எந்த வானவர்களை பற்றி பேசப்பட்டிருக்கிறதோ அந்த வானவர்கள் என்றுதான் கருத்து கொள்ளணும். அப்ப அல் மலக்கைனி என்று சொல்வது அது வந்து இதுக்கு முந்தி அது அது எங்க வருதுன்னு கேட்டா, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது நூத்தி ரெண்டாவது வசனம் தானே. அந்த ஜிப்ரீல் மீகாயில பத்தி எந்த வசனத்துல வருதுன்னா தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுல வருது, தொண்ணூத்தி எட்டுல வருது. தொண்ணூத்தி எட்டாவது வசனத்துல என்ன வருதுன்னு இதே பகராவுல தொண்ணூத்தி எட்டுல அப்புறம் நாலு வசனம் தள்ளி இது வருது. தொண்ணூத்தி எட்டு வசனத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, மன்கான் அதுவல் இல்லாஹி ஓ மலாயிகத்திஹி ஓ ஜிப்ரீல ஓ மீகால. யார் ஒருத்தன் அல்லாஹ்வுக்கும் மாணவர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கு எதிரியா இருக்கிறானோ அல்லாஹ் அவங்களுக்கு எதிரின்னு சொல்லி அந்த வசனம் இருக்குது. அதுக்கு ஒரு நாலு வசனம் கழிச்சு தான் அந்த ரெண்டு மலக்குன்னு வருது. இப்ப அந்த ரெண்டு மலக்கு என்பது இதுக்கு முந்தி இடம்பெற்ற ஜிப்ரீல் மீகாயில தான் குறிக்கும். இந்த சிஹ்ர் என்ற கலையை ஜிப்ரீல் மீகாயில் தான் சொல்லி தந்தாங்க என்று சொல்லி யூதர்கள் அன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் அல்லாஹ் மறுக்கிறான், இது சைத்தான் தான் உனக்கு சொல்லி தந்தது, இதுக்கு சுலைமான் நபிக்கு சம்பந்தம் கிடையாது, இதுக்கு அந்த ரெண்டு மலக்குக்கு சம்பந்தம் கிடையாது. வஹி கொண்டு வர்ற மலக்கு இருக்காங்களே அவங்களுக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாதுப்பா. ஜிப்ரீல் மீகாயிலுக்கெல்லாம் இதுல நீ சம்பந்தப்படுத்துறது தப்பு. பமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த ரெண்டு மலக்குகளுக்கு அருளப்பட்டது இல்லைன்னு முடிஞ்சு போச்சு. இவங்க சில ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அதுக்கு அடுத்து ஹாரூத்தோ மாரூத்துன்னு வருது. இந்த ஹாரூத் மாரூத்துன்னு மலக்கைனிக்கு அப்புறம் வந்த உடனே இந்த ஹாரூத் மாரூத் தான் ரெண்டு மலக்குன்னு விளங்கிட்டாங்க. அப்படி சொல்வதா இருந்தா அல் மலக்கைன்னு இந்த அல் போட்டா அதுக்கு முன்னாடி தான் அதை பற்றி கூறப்பட்டிருக்கணும், பின்னாடி கூறப்படக்கூடாது. அந்த ரெண்டு மனிதர்னு சொன்னோம்னு சொன்னா அதுக்கு முந்தி ரெண்டு பேரை பத்தி பேசியிருக்கணும். அந்த குதிரை அந்த கழுதை அந்த நாயின்னு சொன்னா முன்னாடி ஒரு நாயை பத்தி பேசியிருந்தா தான் அந்த நாயின்னு சொல்ல முடியும். அப்ப அந்த ரெண்டு மலக்கு என்று சொல்லணும் பொழுது அதுக்கு முன்னாடி ஏதாவது மலக்கை பத்தி பேசியிருக்கான்னு தான் தேடி பார்க்கணும். தேடி பார்த்தோம்னு சொன்னா ஜிப்ரீல் மீகாயில் என்ற ரெண்டு மலக்குகளை பற்றி பேசப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். பிந்திதான் ஹாரூத் மாரூத்துன்னு வருது. இந்த ஹாரூத் மாரூத் மலக்குன்னு சொல்றதுக்கு கிராமர் படியும் சரியா வராது. ரெண்டாவது என்ன ஹாரூத் மாரூத் என்னன்னு கேட்டா சைத்தான். அதான் அரபுல என்ன செய்வாங்கன்னு கேட்டா பதிலுன்னு ஒரு வகை இருக்குங்க. பதிலுன்னா ஒரு இடத்தில் பொதுவாக சொன்ன விஷயத்தை குறிப்பாக அதை விளக்குவாங்க, அதுக்கு பேர் பதிலுங்கிறது. சைத்தாங்க சொன்னாங்க, அதாவது இந்த நாள் சொன்னாங்கன்னு சொல்வது. சைத்தான்கள் சொன்னார்கள் பொதுவா சொல்லிடுவோம், எந்த சைத்தான் தெரியாது. சைத்தான்கள் தான் சொன்னாங்க, அதாவது ஹாரூத்தோ மாரூத்தோ, அதாவதுங்கிற அர்த்தத்துக்கு வரக்கூடியது பதில்.
அதாவதுங்கிற கருத்து கொடுத்தோம்னா அதை வந்து பதில் என்று சொல்லுவாங்க அரபு இலக்கணத்துல. அப்ப சைத்தான்கள் கூறியதை பின்பற்றினார்கள் ஹாரூத்த மாரூத்த, அதாவது ஹாரூத் மாரூத் சொன்னதை பின்பற்றினார்கள். அதாவதுங்கிற அர்த்தத்துலதான் ஹாரூத் மாரூத்தை யூஸ் பண்ணணுமே தவிர இதை கொண்டே மலக்கூட சேர்க்க கூடாது. ஏன் சேர்க்க கூடாதுன்னா ரெண்டு காரணம். ஒண்ணு, அந்த ரெண்டு வானவர்கள் வந்ததுனால பிந்தி உள்ள ஹாரூத் மாரூத்தை கொண்டு அதுல ஜாயின் பண்ண இயலாது. அந்த ரெண்டுன்னு சொன்னா அதுக்கு முந்தி தான் போய் தேடணும். இது ஒரு முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டா, மலக்கு ஹாரூத் மாரூத்தோட இதை கொண்டு நீங்க ஜாயிண்ட் பண்ணீங்கன்னா ஹாரூத் மாரூத் என்ற மலக்கு உங்க கருத்துப்படி, அதாவது நம்முடைய எதிர்கருத்து உடையவர்களுடைய வாதப்படி ஹாரூத் மாரூத்துங்கிறவங்க மலக்கா போயிட்டாங்களா? மலக்குகள் வந்து சிகரை கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்ல வர்றாங்க அவங்களுடைய மொழிபெயர்ப்பு பிரகாரம். அப்ப சிகரை கற்றுக் கொடுக்கிறது காபிராக்கிற குற்றம் எல்லாம் சொல்லிவிட்டான். சிகரை போய் சொல்லி கொடுக்கிறவங்க எல்லாம் காபிர் ஆயிருவாங்க, இஸ்லாத்தோட்டு வெளியே போயிருவாங்க. சூனியத்தை சொல்லி கொடுத்தா இஸ்லாத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நல்லா சொல்லிவிட்டான். அவ்வளவு பயங்கரமான ஒரு குற்றத்தை மலக்குகள் செஞ்சார்கள் என்று சொல்வது நல்ல கருத்தான். மலக்கு அப்படி செய்ய மாட்டாங்க என்று சொல்வது கெட்ட கருத்தான். சைத்தான் தான் இதை சொல்லி கொடுத்தாங்கிறது வந்து கெட்ட கருத்தான். மலக்கு வந்து எல்லா திருவாலயத்தனமும் பண்ணாங்கன்னு சொன்னா அது நல்ல கருத்தான். ஹாரூத் மாரத்தை மலக்குன்னு ஆக்கி யார் என்னத்தை உண்டாக்க நினைக்கிறாங்க? மலக்குங்கிறவரு ஏமாத்துவாரு, மலக்குங்கிறவர் பிராடு பண்ணுவாரு, மலக்குங்கிறவரு சூனியத்தை கற்றுக் கொடுப்பாரு, மலக்குங்கிற அல்லாஹ்வை நிராகரிப்பாரு, மலக்குங்கிறவரு நரகத்துக்கு போவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து வந்தால் அவருக்கு சந்தோஷமா இருக்கு. காலங்காலமா சொல்லிட்டாங்கல்ல, அதை ஒத்து இருக்கிறதுனால சந்தோஷமா இருக்கிறது. ஏன் ஹாரூத் மாரூத்த மலக்கு இல்லைங்கிறது தெரியுமா? மலக்குகளுக்குன்னு சில சில கேரக்டர்ஸ் இருக்கிறது. ஆமன்து பில்லாஹி அல்லாஹ்வை நம்புறோம்னு சொல்றோம், மலாய்க்கத்துக்கு மலக்க நம்புறோம்னு சொல்றோம். மலக்க நம்புறோம்னா சொன்னா போதுமா? மலக்குகளை